Welcome to Rathna Thoughts. தோல்விகளுக்கிடையேதான் வெற்றி இருக்கிறது. குழப்பங்களுக்கு இடையேதான் நம்பிக்கை இருக்கிறது. பிரச்சனைகளுக்கு இடையேதான் அதன் தீர்வும் இருக்கின்றது. சிந்தித்து செயல்படுங்கள். பொறுமையும் தன்னம்பிக்கையும் துணிவும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். உன்னை சுற்றி நடப்பவற்றை அமைதியாக கவனிக்கத் தொடங்கினாலே நீ எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். ஆயிரம் பேரிடம் வேண்டுமானாலும் யோசனை கேட்கலாம். ஆனால் இறுதி முடிவை நீங்கள்தான் எடுக்க வேண்டும். எப்பொழுது முடிவுகளை நீங்களே எடுக்கத் தொடங்குகிறீர்களோ அப்பொழுதுதான் அதன் விளைவுகளை எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்குள் பிறக்கும். நடந்து முடிந்த எதையும் மாற்ற முடியாது. நடப்பவற்றை தடுக்க முடியாது. நடக்கப் போவதை என்றும் நிறுத்த முடியாது. ஆனால் அனைத்தையும் உங்களால் கடந்து போக முடியும். கடினமான பாதைதான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். போராடும் மனிதர்களிடத்தில் தோல்வியும் ஒரு நாள் தோற்று போகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.